ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு 8வது அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரைக்கும் ஜெபித்து கொண்டே இருந்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவரே என்னுடைய ஜெபம் ஆண்டவரே இன்னும் கேட்கப்படுதேன்னு சொல்லி துவண்டு போயிருக்கிற உங்களுக்கு உங்களுடைய துவக்கம் அற்பமாயிருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் விரும்பி வேண்டி வாஞ்சித்து கேட்கிற உங்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தருவார். உங்களுடைய ஜெபத்தின் முடிவு சம்பூரணமாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுது நம்மை நோக்கி வருகிறதோ அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை உங்களுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் ஜெபத்தின் ஆரம்பம் எப்படி இருந்ததோ ஆனால் ஜெபத்திற்கு வரக்கூடிய முடிவு உங்களுக்கு சம்பூர்ணமாயிருக்கும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.